நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைய வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் டெஸ்ட் அடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ஸில் எல்லா வீடியோலையுமே கேட்டுட்டு இருக்க கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இப்போ டெஸ்ட் அடிக்கலாமா, டெஸ்ட் அடிக்கலாம்னா எங்கே டெஸ்ட் அடிக்கலாம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் இந்தியாவில் டெஸ்ட் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு இந்தியாவில் டெஸ்ட் அடிக்கிறதோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு இந்தியாவில் டெஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிறதுல ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட வந்து டெலகிராமில் பேசியிருக்காப்புல, இந்தியாவில் டெஸ்ட் அடிச்சிட்டு இருக்காப்புல, அவர் நம்மள்ட்ட பேசியிருக்காப்புல. அவரோட ஆடியோவை இப்போ கேட்டுட்டு வாங்க. ஓகேங்களா?
அண்ணா வணக்கம்ண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ணவே ஒன் இயர் ஆச்சுண்ணா. ஆமாண்ணா, நான் தொடர்ந்து ஒன் இயராக உங்கள் வீடியோலாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். அது வந்து சிங்கப்பூர்னா என்னன்னே தெரியாது எனக்கு. வந்து உங்கள் வீடியோவை பார்த்து அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது பண்ணி இப்போ தானே ஓரளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கேன். ஆமாண்ணா, டெஸ்ட் அடிக்க வந்திருக்கேன். இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் டெஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கேண்ணா. அடுத்த மாதம் 18ஆம் தேதி எலக்ட்ரிக்கல் டெஸ்ட்டோட மெயின் டெஸ்ட்ண்ணா. ஆமாண்ணா. ஏப்ரல் 18 மெயின் டெஸ்ட்ண்ணா. ஓகேண்ணா. கம்பெனி எப்படிண்ணா எலக்ட்ரிக்கல்னா வேல்யூ இருக்குமாண்ணா? அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமாண்ணா ஆமாண்ணா. இப்போ நான் அடிக்கிற இன்ஸ்டியூட்டில் வந்து ரெண்டே ட்ரேடு தாண்ணா இருக்குது. ஒன்று வந்து ஃபைபர் ஆப்டிக்கலு, இன்னொன்று எலக்ட்ரிக்கல் வயரிங் இன்ஸ்டலேஷன். ஆமாண்ணா, ரெண்டே ட்ரேடு தான் இருக்குது. கோட்டா வந்து கம்மி தாண்ணா. ஆமாம், ஃபைபர் ஆப்டிக்கலுக்கு 4 கோட்டா, எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டலேஷனுக்கு 2 கோட்டா தாண்ணா. மொத்தமே 6 கோட்டா தான். நாங்கள் 6 பேர் தான் இன்ஸ்டியூட்லேயே இருக்கோம். ஆமாண்ணா. சொல்ல விரும்பலண்ணா. ஏன்னா நீங்கள் நான் உங்களையுமே நேரில் பார்த்து தான் இருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு உதவி பண்ண தான் நினச்சிங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும்போது, ஏன்னா நான் இங்கே தான் இருக்கேன், நான் முடிச்சுட்டு போகல. முடிச்சுட்டு போயிருந்தா நான் தாராளமாக சொல்லியிருப்பேன். அது போக உங்களுக்கு அந்த ஏஜென்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். கொடுத்து நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அனுப்புற மாதிரி பண்ணலாம். ஓகேண்ணா. ஆனால் ஏன்னா அது உங்களுக்கு நடந்திருக்கு. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு நல்லது பண்ணீங்க, அது உங்களுக்கு திருப்பிட்டு ஆயிடுச்சு. ஏன்னா அது மாதிரி, ஏன்னா நான் இப்போ இருக்க சொன்னால டெஸ்ட் அடிக்கிறதே ரொம்ப பெருசுண்ணா. நம்ம ஒரு அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. ஓகே, இல்லை தம்பி.
ஓகே, இப்போ வந்துட்டு என்னென்னா இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. ஸோ வந்து இப்போ தமிழ்நாட்டில் டெஸ்ட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கோட்டா அவர் எவ்வளோ சொன்னாருன்னு பார்த்தீங்களா, 4, 6 அந்த ரேஞ்சில் தான் சொல்கிறாரு. அதாவது அட்மிஷன் போடுறவங்க ஒரு மாதத்துக்கு 100லேருந்து 150 பேர் மினிமம் இருந்தாலும் கூட, ஆனால் கோட்டா வர்றது 4, 6, கிட்டத்தட்ட ஒரு 10 கோட்டா தான் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டுக்கே தர்றாங்கன்ற நிலமை தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து வெயிட்டிங் டைமும் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வந்து அவர் இன்ஸ்டியூட்டோட நேம் சொன்னால் அவருக்கு ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் மன்னிச்சுக்கோங்க, என்னாலே இன்ஸ்டியூட் நேமை சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து நீங்களே கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு தமிழ்நாட்டில் ஓப்பனில் இருக்க பெரிய பெரிய இன்ஸ்டியூட் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு ஃபோன் நம்பர் கூகுளில் போட்டாலே ஃபோன் நம்பர் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே வந்துட்டு வெயிட்டிங் டைம் எவ்வளோ நாள் அப்படின்ற மாதிரி கேளுங்க. கண்டிப்பாக 1 இயர்கிட்ட வெயிட்டிங் டைம் வரும். அமௌண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும், இப்போ நான் வந்து அட்மிஷன் போட்டுக்கிறேன், அமௌண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும்னு கேளுங்க. அவங்க வந்து கம்மியான அமௌண்ட் சொன்னாங்க அப்படின்ற பட்சத்தில் குறைவான அமௌண்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டி வைங்க. கட்டி வச்சுட்டு வேற பாஸில் கூட சிங்கப்பூர் போயிடலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரே வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு அட்மிஷனை போட்டுட்டு டிஇபி பாஸில் இந்த மாதிரி வேற வேற மெரின் பர்மிட்டில் கூட போகிறதுக்கு தயாராக இருக்கிறானே. நம்மள்ட்ட ஐடியா கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நான் பணம் கட்டியிருக்கேன், நான் வேற பாஸில் போகலாமானே, ஏன்னா வெயிட்டிங் டைம்னா 1 இயர் இருக்குது, அதுக்குள்ளே நான் ஒரு வருஷம் போய் சிங்கப்பூரில் இருந்துட்டு வந்துட்டேன்னா சம்பாரிச்சிட்டு வந்துடுவேன்ல அப்படின்ற மாதிரிலாம் கூட கேட்குறாங்க. ஆனால் ரொம்ப அதிகமான தொகையை கட்டாதீங்க, குறைவான தொகையை மட்டும் கட்டுங்க. ஓகேங்களா? ஸோ 10 பேர், அதாவது இந்த கொரோனாக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு வந்துட்டு 1000லேருந்து 2000 பேர் எவ்ரி மந்த் வந்து மெயின் டெஸ்ட் ஏறிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு மாதத்துக்கு 10 பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து ஏறுறாங்கன்ற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் டெஸ்ட் அடிக்கிறதோட நிலைமை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நான் டெஸ்ட் அடித்து மட்டும்தான் சிங்கப்பூர் போவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு உங்களால் சிங்கப்பூர் போக முடியாது. அதிகபட்சம் ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் ஆகும். அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு 3லேருந்து 3.5 லட்சம் ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. இன்னெல்லாம் ஒரு சில பேர் நமக்கு கமெண்ட் பண்ண நம்ம டெலகிராமில் சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணையில வந்து 3 லட்சம் சொன்னாங்க, மெயின் டெஸ்ட் ஏரியாவில் 3.5 சொன்னாங்க, இப்போ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேப்பர் வாங்குறதுக்கு 4 சொல்கிறாங்க, இப்படி அதிகமாக சொல்கிறாங்க, இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு போலீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, இவங்க ஏன் இப்படி அமௌண்ட்டை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, கேட்குறாங்க நம்மள்ட்ட. ஸோ வந்துட்டு ரேட் வந்து அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு அந்த ரேட்டு மாறி இருக்கும். நீங்கள் அப்படி புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க, அட்மிஷன் போடுறீங்க அப்படின்னாலும் இந்த அமௌண்ட்டு அடுத்து நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு என்ன கூப்பிட்றப்ப இந்த அமௌண்ட்டு மாறுமா, இல்லை இதே அமௌண்ட்டு தான் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு டெஸ்ட் அடிக்கிறதுக்கு அட்மிஷன் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு யாருமே டெஸ்ட் அடிக்க போக வேண்டாம். அதுதான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அட்மிஷனும் போட வேணாம். ஸோ உங்கள் படிப்புக்கு தகுந்த வேற ஏதாவது வேலை இருக்கான்னு பாருங்கள். இப்போதைக்கு சிங்கப்பூரில் போயிட்டு டெஸ்ட் அடிக்கலாமா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. அதுவும் சிரமம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா முன்னாடிலாம் சிங்கப்பூருக்கு போனீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டைரெக்டாக நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நேராக இன்ஸ்டியூட் போகலாம், சிங்கப்பூர் இன்ஸ்டியூட் போகலாம். நீங்கள் பணத்தை கட்டலாம், டெஸ்ட் அடிச்சிடலாம். 3 நாள் தான், 3 நாள் நீங்கள் லீவ் போட்டு கூட டெஸ்ட் அடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அதுக்கு தகுந்த பர்மிட்டுக்கு நீங்கள் மாறிக்கலாம். கிட்டத்தட்ட இங்கே நீங்கள் டெஸ்ட் அடிக்கணும் மாத கணக்காகும், அமௌண்ட் அதிகமாகும். ஆனால் சிங்கப்பூரில் ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான், 3 நாளில் டெஸ்ட் அடித்து முடிச்சிடலாம். அதுக்கும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனி லெட்டர் தேவைப்படுது. கம்பெனி லெட்டர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிங்கப்பூரில் எந்த பர்மிட்டில் இருந்தாலும் டெஸ்ட் அடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ சிங்கப்பூர்லேயும் டெஸ்ட் அடிக்க முடியாது, இந்தியாலையும் டெஸ்ட் அடிக்க முடியாது. ஒரு சில கம்பெனிகள் மட்டும் இந்த மாதிரி நாங்கள் அங்கே வச்சு டெஸ்ட் அடிக்க வச்சுக்கிறோம்னு சொல்லி இங்கேருந்து இன்டர்வியூ பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா, நம்பிக்கையான கம்பெனியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும், நல்லா தெரிஞ்சவங்க அவங்க சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நம்புனீங்கன்னா மட்டும் அந்த மாதிரி கம்பெனி வந்து போனீங்க அப்படின்னா கம்பெனி உங்களுக்கு பணம் கட்டி டெஸ்ட் அடிக்க வச்சு உங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது வெரி குட். அதர்வைஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு ஷிப்யார்ட் கம்பெனியோ மெரின் கம்பெனியோ இல்லை வேறு கம்பெனியோ நீங்கள் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு அந்த கம்பெனியில் வந்து டெஸ்ட் அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அவங்க உங்களை டெஸ்ட் அடிக்க அனுப்ப மாட்டாங்க. ஆனால் கம்பெனி லெட்டரும் உங்களுக்கு தரமாட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் உங்களால் சிங்கப்பூரில் போயும் டெஸ்ட் அடிக்க முடியாது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 10 பேர் தான் மாதத்துக்கே ஏறுறாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் கம்பெனி லெட்டர் கேட்குறாங்க அப்படின்றதுனால முடியாது. ஸோ எப்படி தான் நான் சிங்கப்பூர் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற பாஸுகள் டெஸ்ட் அடிக்கிறத தவிர நிறையா பாஸ் இருக்குது. Shipyard permit, marine permit, high level permit, NDS permit, high levy permit, NDS permit, PCM permit, S pass, E pass, இந்த மாதிரி மற்ற பாஸுகள் இருக்குது. டிஇபி பாஸு, டிடபிள்யூ பாஸு, இந்த பாஸ்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன ஜாப் கிடைக்குதோ அதில் மட்டும் போங்க. எந்த ஜாப் கிடைச்சாலுமே சரி, அதிகமான தொகையை அமௌண்ட்டாக கட்டாதீங்க. இன்னமும் நிறைய பேர் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ தயவுசெய்து அதிகமான அமௌண்ட் கட்டாதீங்க. இப்போதைக்கு சிங்கப்பூர் வந்துட்டு நீங்கள் டெஸ்ட் அடிக்கிறது டெஸ்ட் அடிச்சு தான் போகணும்னு நினச்சிங்கன்னா வருட கணக்காகும். இல்லை இன்னொரு ஐடியா இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இன்ஸ்டியூட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் வந்துட்டு இன்ஸ்டியூட் பேர் தான், இந்த இன்ஸ்டியூட் சொல்லுங்கள், இன்ஸ்டியூட் சொல்லுங்கன்னு தான் கேட்பீங்க. எல்லா இன்ஸ்டியூட்டுமே இப்போ வெயிட்டிங் டைம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஆனால் உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்து நம்பிக்கையாக கண்டிப்பாக அந்த இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு என்ன ஒரு வருஷத்தில் ஏற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே போயிட்டு அட்மிஷன் போடுங்க. அட்மிஷன் போட்டு இந்த மாதிரி இங்கே ஒன்று இங்கேயே வந்து வேறு ஏதாவது ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி அதை மறந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த டைம் வந்தோடனே கரெக்டாக டெஸ்ட் அடிக்கிறதுக்கு கேளுங்க, ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது டிஇபி பாஸ், டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் ஏதாவது ஒரு பாஸில் வந்து நீங்கள் சிங்கப்பூர் போயிடலாம். போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் இந்த ஒரு டிஇபி பாஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஒரு 3 மாதம், 3 மாதம் இல்லை 4 மாதம் இல்லை டிடபிள்யூ பாஸ்னால் 6 மாதம் இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே 1 இயர் வெயிட்டிங் டைமுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அங்கேயும் போனீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான அமௌண்ட்டு கட்டி கரெக்டான ஏஜென்ட் மூலமாக போனீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் சம்பாரிச்சிட்டு வந்துடலாம். ஸோ அங்கே சிங்கப்பூரில் அனுபவமும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சம்பாரிச்சிட்டு வந்துடலாம். அப்படின்ற பட்சத்தில் இது ஒரு பெஸ்ட்டான ஐடியா, ஓகேங்களா? ஸோ இது இதில் எந்த பாயிண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவோட இதில் கீழே கமெண்ட்ல ஆனால் டெஸ்ட் சென்டர் சொல்லுங்கள், டெஸ்ட் சென்டர் சொல்லுங்கள், இதை மட்டும்தான் நீங்கள் கேட்க போறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
எந்த டெஸ்ட் சென்டருமே இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுற நிலமையில கிடையாது. அதுதான் பிரச்சனையே. ஓகேங்களா? மிகப்பெரிய சென்டர், ஜாம்பவானா இருந்த சென்டர்லாம் சென்னையில் இன்னைக்கு மூடி கிடக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எதையுமே ரெக்கமெண்ட் பண்ண முடியலை. அதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுக்கும் என்கிட்ட ஆன்சர் கிடையாது. என்ன ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா வந்துட்டு சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல்ஸ் அப்படின்னா அதை வந்து அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியிலே தெரிய வரும். அது வரைக்கும் தெரிய வராது. கூடிய சீக்கிரம் சரியாகும்னு சொன்னோம்னா அது பொய்யா தான் இருக்கும். நம்ம எப்பயுமே பொய் சொல்ல மாட்டோம்னா உண்மையாக தான் சொல்லுவோம். என்ன நடக்கோ அதை தான் சொல்லுவோம். ஸோ இதுதான் இப்போதைய சூழ்நிலை. பட் இன்னமும் இந்த 10 பேர் வந்து லக்கியஸ்ட் பர்சன். இந்த 10 பேர் மட்டும் நல்லபடியாக டெஸ்ட் அடிச்சு பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெஸ்ட் கம்பெனி சிங்கப்பூர்ல அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி கூடிய சீக்கிரம் நிலைமை மாறும்னு நம்புவோம். வேற வழியே கிடையாது. கூடிய சீக்கிரம் அந்த நிலைமை மாறும் அப்படிங்கிறத நம்புவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. வேற ஏதாவது இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, சொல்கிறேன். வேலைவாய்ப்பு தகவல்கள் அப்போ இப்போ வந்து நம்ம டெஸ்ட் அடிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால வேற ஏதாவது பாஸுக்கு போகலாமா, இல்லை வேற பாஸ் வேலை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்கை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள், QR கூட. இதை பாஸ் பண்ணி இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலுக்குள்ளார வந்துருங்க. வந்துட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய ஜாப் வேகன்சி போடுவோம். அதில் எது உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்றத தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம், என்னோட பர்சனல் டெலிகிராம் ஐடி, நிறைய பேர் என்னோட கான்டாக்ட் நம்பர் கேட்பீங்கல்ல. ஸோ இப்போ நான் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இது வந்துட்டு என்னோட பர்சனல் டெலிகிராம் ஐடி. ஸோ இதுலையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டெலிகிராம் ஆப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும். எனக்கு டேரெக்டாகவே நீங்கள் சேட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதில் கேளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய்.